beautyparlour போக வேணாம், காசு செலவு பண்ண வேண்டாம், எந்தவித சீரமும் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த பொருள் இருந்தால் போதும், உங்கள் முகம் நல்ல தேவதை மாதிரி பல பலன்னு ஜொலிக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பியூட்டி டிப்புங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் உங்களோட காசை மிச்சம் பண்ணக்கூடிய ஐடியாவாகவும் இருக்கும். என்னதான் நம்ம முகத்தை பார்த்து பார்த்து நம்ம கவனமாக வச்சுக்கிட்டாலும் வெளியில் இருக்கிற பொல்யூஷன், மாசு, அந்த மாதிரி பல பிரச்சனைகளால் நம்மளோட முகம் பொலிவிழந்து காணப்படும். அது மட்டும் இல்லை, முகத்தில் இந்த மாதிரி முகப்பரு, கரும்புள்ளிகள், அங்கங்கே இந்த மாதிரி கரு திட்டுக்கள், இது போன்ற பல பிரச்சனைகள் நம்ம முகத்தில் இருக்கும். இந்த மாதிரி டைமில் நம்ம முகத்தை எப்பயும் பொலிவாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சுக்கிறதுக்காக நம்ம ஏதாவது க்ரீம் யூஸ் பண்ணுவோம். நைட் க்ரீமாக இருக்கலாம், டே க்ரீமாக இருக்கலாம், அப்படி இல்லைனா beautyparlour போய் facial லாம் பண்ணுவோம். அப்படி எதுவுமே செய்ய தேவையில்லை. வீட்டில் இருக்கிற இந்த ஒரு சில பொருட்கள் வச்சு உங்கள் முகத்தை நல்லா பளபளன்னு நல்லா தங்க மாதிரி தக தகன்னு ஜொலிக்க வைக்கலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற இந்த facial க்கு நமக்கு தேவை பேரிச்சை பழம், அதாவது dates. நான் ஒரு அஞ்சு போல் எடுத்திருக்கேன். அதோட கொட்டையெல்லாம் இங்கே எடுத்துருங்க. நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி dates எடுத்துக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. ரொம்ப ட்ரையான dates எல்லாம் பயன்படுத்தாதீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு dates போல் எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது காய்ச்சாத பசும் பாலுங்க. சப்போஸ் உங்ககிட்ட பசும்பால் இல்லைன்னா நீங்கள் பாக்கெட் பால் கூட பயன்படுத்திக்கலாம். நல்லா காய்ச்சாமல் நல்லா பச்சையாக இருக்கிற பால் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த dates மூழ்கிற அளவுக்கு இந்த பாலை இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். நல்லா ஊறினா தான் நம்மளால் dates அரைக்க முடியும். இப்போ இதை இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் கூட சேர்த்து நல்லா நல்லா திக்கான பேஸ்ட்டாக இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்து வந்துடுங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த டேட்ஸும் இந்த பாலும் நல்லா நம்ம முகத்தை கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த டேட்ஸில் இருக்கிற விட்டமின் ஏ சத்து ஸ்கின்னுக்கு டேமேஜ் எதுவும் இல்லாமல் ஸ்கின் எப்பயும் ஹெல்த்தியாக இருக்க ஹெல்ப் பண்ணும். இயல்பாகவே டேட்ஸில் நமக்கு இரும்பு சத்து அதிகம் இருக்குது. இந்த இரும்பு சத்து நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ஆக்சிஜன் லெவலில் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். இந்த காரணங்கள்னால நம்மளோட ஸ்கின் இன்ஸ்டண்ட்டாக க்ளோ ஆகுங்க. இந்த dates பேஸ்ட் பயன்படுத்தி நம்மளோட முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், கருந்திட்டுக்கள் போக வச்சு இன்ஸ்டண்ட்டாக நம்ம முகத்தை நல்லா க்ளோவாகும், நல்லா பளபளனும் ஆக்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு ஒரு மூணு விதமான ப்ராசஸில் இதை செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவை நம்ம முகத்துக்கு நல்ல ஒரு ஸ்க்ரப்பாகவும் முகத்துக்கு நல்லா பிளட் சர்க்குலேஷன் கொடுக்கக்கூடிய பொருளாகவும் வேலை செய்யும். அடுத்தது honey சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு honey சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் honey நல்ல ஒரு மாய்ஸ்சரைசருங்க. நம்மளோட ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த டேட்ஸும் பாலும் கலந்த அந்த பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த மிக்சர் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது நல்ல ஒரு scrup மாதிரி வேலை செய்யும். இதை நீங்கள் உங்களோட முகத்தில், உங்களோட கை கால்னு எந்த இடத்துலலாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது எந்த விதத்துலையும் சைடு எஃபெக்ட் கொடுக்காது. நல்லா நம்மளோட ஸ்கின்னோட கலரை க்ளோ பண்ணி கொடுக்கும். நம்மளோட ஸ்கின் எப்பயுமே பிரைட்டனாக இருக்கும். நம்மளோட ஸ்கின்ல ஏதாவது அழுக்கு இம்ப்யூரிட்டிஸ் இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் நமக்கு க்ளீன் பண்ணி நம்மளோட ஸ்கின் எந்த விதத்துலையும் டேமேஜ் ஆகாமல் ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே ஹெல்ப் பண்ணும். இந்த scrub ten to fifteen minutes நல்லா உங்களோட முகத்தில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். அடுத்த ப்ராசஸ்க்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவில் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அந்த அரிசி மாவு நம்ம முகத்தை நல்லா பிரைட்டன் ஆக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம முகம் எப்பயுமே இளமையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கும். நம்ம தோலில் சுருக்கம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த அரிசி மாவு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்தது கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவு நம்மளோட ஸ்கின்னோட கலரை நல்லா அதிகப்படுத்தும். முகத்தில் பிம்பிள்ஸ்னால வரக்கூடிய கரும்புள்ளிகள், கருந்திட்டு இதெல்லாம் மறைய செய்யுங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் நம்ம முகத்தில் இருக்கிற டார்க் சர்க்கிள்ஸ், ரிங்கிள்ஸ் இதெல்லாமே போக வைக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த dates பால் கலந்த கலவையை நல்லா இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அதுவும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி திக்கான பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இதை உங்கள் முகத்தில் இந்த மாதிரி மேல் நோக்கி இந்த இது போல் அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா திக்காக ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துக்கோங்க. இது நீங்கள் முகத்துக்கு மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கை கால்னு எல்லா இடத்துலையுமே இதை அப்ளை பண்ணலாங்க.
நம்மளோட
இது போல் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விடுங்க. இது நல்லா காஞ்சி நம்மளோட தோலை இழுத்து பிடிக்கும். அது வரைக்கும் நம்ம இதை அப்படியே வச்சுருக்கணும். இது நல்லா நம்ம ஸ்கின்ல அப்சார்ப் ஆகுங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம சாதாரணமாக இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி லேசாக உங்கள் கைகள்னால இது போல் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம இதுக்குன்னு சீரம்லாம் யூஸ் பண்ணலை. நம்ம beautyparlour போல் எங்கேயுமே எந்த விதத்துலேயும் பத்து பைசா செலவு பண்ணலை. வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு ரொம்ப அழகாக நம்ம இது போல் நம்மளோட முகத்தை நல்லா பிரைட்டன் ஆக்கலாம். நீங்கள் எங்கேயாவது பார்ட்டிக்கு போகிற போகிறீங்க, மேரேஜ்க்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்கின்னை டக்குன்னு க்ளோ ஆகிறதுக்கும் நல்லா பிரைட்டன் ஆகிறதுக்கும் முகத்தில் இருக்க கரும்புள்ளிகளை மறைய வைக்கிறதுக்கும் இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணுங்கள். இந்த ரெண்டு ப்ராசஸையுமே பண்ணி பாருங்கள். டிஃப்ரென்ஸ் நீங்களே பார்த்துக்கோங்க. லைவாக காமிச்சிருக்கேன். ரொம்ப எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கடைசி ஸ்டெப்பாக ஒன்றே ஒன்று இருக்குதுங்க. நீங்கள் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் நல்லா சில்லுன்னு ஐஸ் தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் அந்த துணியை போட்டு நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. துணியில் ஈரம்லாம் சொட்டக்கூடாது, ஆனால் துணி நல்லா சில்லுன்னு இருக்கணும். அந்த துணியை உங்களோட ஃபேஸில் நல்லா வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா ஒத்தி ஒத்தி எடுங்க. நம்மளோட ஃபேஸ் இமீடியட்டாக நல்லா க்ளோ ஆகும், நல்லா பார்க்க பளிச்சுன்னு இருக்குங்க. ரொம்ப இயற்கையான நம்ம ஸ்கின்னை எந்த விதத்துலையும் டேமேஜ் பண்ணாத இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.